வணக்கம். ராகு கேது தோஷம் எதனால் ஏற்படுகிறது? ராகு கேது தோஷம் ஒருவருக்கு ஏன் ஏற்படுகிறது என்பதற்கு எத்தனையோ விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். ராகு கேது தோஷம் ஒருவருக்கு ஏன் ஏற்படுகிறது என்பதற்கு எத்தனையோ விதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும், அம்மன் கோவில் இருக்கும் இடத்தை ஆக்கிரமித்து அம்பாளின் கோபத்திற்கு ஆளானதால் ராகு கேது தோஷம் ஏற்படலாம். மூதாதையர்கள் செய்கின்ற புண்ணியங்கள் கிடைக்கின்ற போது அவர்கள் செய்யும் சில ரகசியமான பாவங்களை மூன்றாவது தலைமுறைக்கு எடுத்து காட்டவும் ராகு கேது தோஷங்கள் ஏற்படலாம். சேர்ந்திருந்த தம்பதிகளை அதிகாரத்தினாலோ அல்லது பகைமையினாலோ பிரித்த பாவத்தை அவர்களது மூன்றாவது தலைமுறையினர் பெறுவதை சுட்டிக்காட்டவே ராகு கேது தோஷம் ஏற்படுகிறது. வயதான பெண்களை முன்ஜென்ம காலத்தில் சரியாக கவனிக்காமல் கொடுமைப்படுத்தியதற்கு அவர்களிட்ட சாபங்கூட ராகு கேது தோஷமாக மாறி மூன்றாம் தலைமுறையினருக்கு காலாகாலத்தில் திருமணம் நடைபெறாமல் தடுக்கவும், களத்திரஸ்தானத்தில் ராகு ஜென்மத்தில் கேதுவாக மாறி கெடுதலை செய்கிறது. குடும்பத்தை பிரித்து பெரியோர்களது சாபத்தை பெற்றதினால் அவர்களது சாபம் நிறைவேற குடும்பஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டத்தில் கேதுவும் இருந்து மூன்றாவது தலைமுறையினது இல்வாழ்க்கையை நிம்மதியில்லாமல் ஆக்குவதோடு வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கவும் ராகு கேது தோஷம் செயல்படுகிறது. சகோதரர்களை வஞ்சனை செய்து கெடுத்து ஏமாற்றி அவர்களது உண்மையான பாசத்தை மதிக்காமல் உதறித்தள்ளி கைவிட்ட போது அவர்கள் அடிவயிற்றிலிருந்து இட்ட சாபம் ஒருவருக்கு மூன்றாவது வீட்டில் ராகுவும் தர்ம கர்மாஸ்தானமாக ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் இருக்கிறார்கள். ராகு கேது தோஷம் அதிக பலமுள்ளதாகவே இருக்கும். சொத்து விஷயத்தில் ஏமாற்றி பிடுங்கியதோடு பெற்றதாயின் வயிற்றெரிச்சலை கொட்டியதால் முன் ஜென்மத்தில் அந்த அன்னை இட்ட கண்ணீர் ராகு கேதுவாக மாறி இந்த ஜென்மத்தில் இருக்கிற சுகங்களை இழக்க வைப்பதோடு சிறு வயதில் தாயை பறித்தெடுக்க அல்லது இருக்கிற சொத்து சுகங்களை தேவையில்லாமல் இழக்க நான்காம் வீட்டில் ராகுவும் அல்லது கேதுவும், வேலை செய்த போது கூலி கொடுக்காமல் ஏமாற்றிய பாவமும், பொறாமை காரணமாக இன்னொருவர் வேலையை பறிக்க வைத்து அந்த குடும்பத்தை நடுத்தெருவில் நிற்க வைத்த பாவமும் சேர்த்து ராகு கேதுவாக மாறி இன்றைக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து தொழிலில் முன்னுக்கு வர முடியாமல் தடுமாற வைக்க ராகு நாலில் அல்லது பத்தில், கேது நாலில் அல்லது பத்தில் அமர்ந்து தோஷத்தை உண்டாக்கி கொண்டிருப்பார்கள். குழந்தைகளை குழந்தை என்று பாவிக்காமல் அவர்களை கொடுமைப்படுத்தி பெற்றோர்கள் அப்போது கடமையை தவறவிட்டதின் காரணமாகவும் அந்த குழந்தைகள் அழுத ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ராகு கேதுவாக விஸ்வரூபம் எடுத்து இன்றைக்கு புத்திரபாக்கிய ஸ்தானத்தில் இருக்கலாம்.
நம்பிய நண்பர்களை ஏமாற்றி பிரித்து நடுத்தருவில் நிறுத்திவிட்டு சொத்து சுகம் போன்றவற்றை அபகரித்ததை முன்ஜென்மத்தில் செய்தமைக்காக இப்போது 6ஆம் வீட்டில் ராகு அல்லது கேது, அதோடு 12ஆம் வீட்டில் ராகு அல்லது கேது இருக்கலாம் என்று அகஸ்தியரின் ஜீவநாடியில் அகத்திய மாமுனிவர் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு jothidam.net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.